திமுக மகளிர் அணி ஆலோசனை கூட்டத்தில் அதன் செயலாளர் கனிமொழி உரையாற்றி வருகின்றார். அதன் நேரடி காட்சிகளை தற்பொழுது பார்க்கலாம்.
பெண் உரிமை, பெண்களுக்கான நியாயமான இடம், அவர்களுக்கான மரியாதை, இதையெல்லாம் வேண்டும் என்று இங்கே பேசியவர்கள் எல்லாம் குறிப்பிட்டீர்கள். அதை ரசித்து கேட்டுக்கொண்டிருந்தவர் அண்ணன் தளபதி அவர்கள். நிச்சயமாக உங்கள் கோரிக்கைகளை அவர் நிறைவேற்றி தருவார். நாம் நம் உரிமைகளை இந்த மேடையிலே அவரிடம் கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். நமக்கு என்று கடமையும் இருக்கிறது, அதை நாம் உணர வேண்டும். இன்றைய கூட்டத்திற்கு கூட சில மகளிரணி அமைப்பாளர்கள், தொண்டரணி அமைப்பாளர்கள் வரவில்லை. அங்கே இருக்கக்கூடிய துணை அமைப்பாளர்கள் பல பேர் வரவில்லை. இது எந்த விதத்திலே நமக்கு உரிமைகளை கேட்பதற்கு நியாயம் இருக்கிறது என்று, இப்படிப்பட்டவர்களுக்கு என்ன நியாயம் இருக்கிறது என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி தொடர்ந்து எந்த நிகழ்ச்சிக்கும் கட்சி அழைக்கக்கூடிய போராட்டங்களாக இருக்கட்டும், நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், வரக்கூடியவர்கள் பல மகளிர் இருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றி, பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ஆனால் இப்படி நிகழ்ச்சிகளுக்கு வராத பெண்கள் பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் தன் பொறுப்பை உணர வேண்டும். இல்லை என்றால் மற்றவர்களுக்கு வழிவிட்டு, வரக்கூடியவர்களுக்கு வழிவிட்டு விலகி நிற்க வேண்டும். உறுப்பினர் கார்டு பத்தி பேசின ஒரு அம்மையார் பேசினார்கள். நிச்சயமாக இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் பெண்கள் பல பேர் நம் இயக்கத்திலே இணைய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையிலே செயலாற்ற வேண்டும், தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நிலை அதிகரித்திருக்கிறது. அதனால நீங்க உறுப்பினர்கள் சேர்ப்பதில் ஆர்வம் காட்ட வேண்டும். நிச்சயமா அந்த கார்டு உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு தலைமை கழகத்திடம் பேசியிருக்கிறோம், அது தளபதி அவர்களிடம் சொல்லியிருக்கிறோம். நிச்சயமாக அதற்கு ஏற்பாடுகள் விரைவிலே செய்யப்படும். அதனால நீங்க இப்பொழுது எந்த அளவுக்கு முடியுமோ உறுப்பினர்களை சேர்ப்பதிலே நீங்கள் அக்கறை காட்ட வேண்டும். நான் இந்த ரேஷன் கடை ஆர்ப்பாட்டத்திற்கு பெண்கள் அதிகமாக கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக கலந்து கொண்டு உங்களை பெருமைப்பட வைப்போம். எங்களுக்கு நீங்கள் வாய் தந்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நாங்கள் தவறாமல் பயன்படுத்துவோம் என்று உறுதியாக கூறுகிறேன். அண்ணன் தளபதி அவர்கள் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு மிக முக்கியமான தேசிய அளவிலான கோரிக்கை பெண்களுக்கான இடஒதுக்கீடு முப்பத்தி மூணு சதவிகிதம் மகளிர் மசோதா கேட்கக்கூடிய மகளிர் மசோதா நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. அண்ணன் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் திராவிட முன்னேற்ற கழக மகளிர் அணி இந்த மாதம் மார்ச் இருபதாம் தேதி டெல்லிக்கே சென்று அங்கே ஜந்தர் மந்தரிலே நாம் போராடப் போகிறோம். முப்பத்தி மூணு சதவீதத்திற்கு இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் டெல்லியிலே சென்று போராட வேண்டும் என்று அண்ணன் அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். அதை நிறைவேற்ற வேண்டும். உங்களால் முடிந்த அளவிற்கு நீங்கள் டெல்லிக்கு வந்து அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காலையில் பேசியவர்கள் கூட குறிப்பிட்டு சொன்னார்கள், மகளிர் ஆணையத்திற்கு இதுவரை எந்த தலைமையும் இதுவரை போடப்படவில்லை இந்த ஆட்சியிலே. அது மிக முக்கியமான ஒரு ஆணையம்.